பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி இருக்கு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த காட்டு பகுதியை ஒட்டிய சில வீடுகள் இருக்கின்றன, அந்த பகுதியை கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு மேடாக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆக்கிற பட்சத்தில் தான் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும். அப்படித்தானே நான் சொல்கிறது சரியா இல்லையா? ஸோ அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு என்ன நீங்கள் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க. சில வீட்டு பகுதிகளில் தண்ணீர் உள்ளே புகுந்திருக்கு, அதற்கு காரணம் அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு பெரிய காடு, அதுக்கு குளம் மாதிரி கட்டி கிடக்கு, எல்லா தண்ணீரும் அந்த பகுதிக்கு நீங்கள் போகிறதற்கு வாட்டை வச்சுருக்கீங்க. ஸோ அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய சில வீடுகள் தண்ணியில் தத்தளிக்குது. அந்த வீட்டையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு சிறப்பாக செயல்பட நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சில பகுதிகளில் ரோட்டில் அங்கங்கே சின்ன சின்ன தண்ணி தேங்கி கிடக்கு. ஒரு நேரத்தில் என்னால் வரவே முடியலை, ஸ்தம்பிச்சு போயிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நிம்மதியாக வர முடியுது, நிம்மதியாக போக முடியுது. ஏன், எப்படி? அரசு எடுத்த நடவடிக்கைகள் பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம். இதே மாதிரியே சென்னை போன்ற பெருநகரங்களை நீங்கள் வெள்ளத்திலிருந்து மீட்டு வரணும் என்பதனை அரசிற்கு நான் ஒரு ரெக்யூஸ்டாக கேட்டுக்கிறேன். I know, எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வீட்டை கட்டியாச்சு, இந்த இடம் குளம், இந்த இடம் ஆறு, இந்த இடம் ஒரு குட்டை, தெரிஞ்சும் அந்த இடத்துல வீட்டை கட்டி நீங்கள் குடியேறிட்டீங்கன்னா அரசு எப்படி அதற்கு வந்துட்டு பொறுப்பேற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்வி கேட்டேன். பட் அரசு வெளிநாட்டில் உள்ள எல்லா சிஸ்டம்ஸும் இங்கே கொண்டுட்டு வந்து கண்டிப்பாக சிறப்பாக